எங்க என்ன பண்ணேனே கணியோ ஓகே மீம் எல்லாம் ஓகே என்ன செனாம் ஓ என்ன கேக்கற கணியோ சஸ்னா ஹலோ நீங்க என்ன கேட்டனடியா தேவையா இல்ல நான் 6 16 30 40 50 60 70 70 70 70 80 90 100 ஆ எனக்கு મારું નામ આહીજી 600 60 26 36 36 36 36 30 જલ્દી સુજી આહીર વાહીર સુજી મને ઉલે ઉલે ગલકે જબત 72970 10 20 30 40 50

ஏ 8 38 30 ஏ 8 இல்ல 77 980510 10 15 25 30 உனக்கே ஆவோ 30 30 30 உனக்கே என்னது ஐ நாலு டெபாய் நாலு எண்பது தொம்பது ஒன்று பதினேழு முப்பது நாலு ஐம்பது எண்பது தொண்ணூறு ஆறு ஒன்று இருபது முப்பது நாலு யாபை டெம்பை ஆறு டெபை ஆறு டெபை எம்ஐ டே